Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசின் PM Kisan மந்தன் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 ரூபா வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 60 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயனடைய பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா PM Kisan திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்க அப்படின்னா 6000 ரூபாய் நிதி உதவி அவங்கவுங்க விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமான விவசாயிகள் இந்தியாவில் பயனடைந்து வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா வயதான விவசாயிகளுக்காக மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா கிசான் மந்தன் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வயது 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும், 40 வயதுக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விவசாயிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாதந்தோறும் 55 ரூபாயிலிருந்து 220 ரூபாய்க்குள்ளே இடைப்பட்ட எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் செலுத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அந்த விவசாயிக்கு 60 வயசு நிறைவடைந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் விவசாயியோட வங்கி கணக்கில் மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து ஒரு 3000 ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணுறாங்க. ஒருவேளை அந்த விவசாயி உயிரிழந்துட்டாரு அப்படின்னா அவருடைய மனைவிக்கு, அதாவது நாமினி யாரோ, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓய்வூதிய தொகையில், அதாவது 3000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஓய்வூதிய தொகையில் 1500 ரூபா அந்த பாதி அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் இணையறதுக்கான விவசாயிகளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னா விவசாயியோட ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், தொலைபேசி எண், இந்த மூணு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு அருமையான திட்டம் அப்படின்னே சொல்கிறாங்க. மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா PM Kisan மந்தன் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஏஜ் லிமிட் 18லேருந்து 40க்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயியும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 55 ரூபாயிலிருந்து 220 ரூபா வரைக்கும் செலுத்துகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு 60 வயது நிறைவடைந்துருச்சு அப்படின்னா ஸோ மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுலேருந்து 3000 ரூபா வந்து டெபாசிட் பண்ணுறாங்க. ஒருவேளை அவர் அந்த விவசாயி இறந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவரோட நாமினி யாரோ அல்லது அவங்களோட மனைவிக்கு அதில் பாதி தொகை 1500 ரூபாய் செலுத்தப்படும் மத்திய அரசு தரப்புலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் இணையறதுக்கு சிம்பிள் டாக்குமெண்ட் தான். அதாவது விவசாயியோட ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், தொலைபேசி எண், இந்த மூணு இருந்தாவே போதும். அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை அல்லது இ-சேவை மையத்தை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களே வந்து இந்த கிஷான் மந்தன் யோஜனா திட்டத்திற்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்களும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? விவசாயியாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.